Hi viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நாம இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம்னா, தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் பாலியல் ரீதியான குற்றங்கள் வந்து அதிகமாயிட்டே போகுது. நாமளும் டெய்லி அதை பற்றி பேசிட்டு தான் இருக்கோம். ஆனால் குற்ற செயல்கள் குறைஞ்ச மாதிரி இல்லை. வேலூரில் ட்ரெயினில் ட்ராவல் பண்ண, அதாவது ட்ரெயினில் லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டில் ட்ராவல் பண்ண ஒரு 4 மாத கர்ப்பிணியை அந்த ட்ரெயினில் ஏறின ஒரு சைக்கோ இளைஞர் பாலியல் ரீதியாக துன்புறுத்தி அடித்து எட்டி உதச்சி ட்ரெயின்லேருந்து கீழே தள்ளி விட்டுருக்காரு. இப்போ அந்த பெண் வந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. அவங்களோட கை காலில் எலும்பு முறிவு உருவாயிருக்கு. இந்த சம்பவத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு டீட்டெயிலாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த மாதிரி உலகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை நீங்கள் நம்ம சேனல் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும்.
ம்.
ரெண்டு பேருக்கு சண்டை வந்துடுச்சு.
ம்.
வந்துட்டு முடியை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வந்து அந்த வாசலில் வந்து போட்டு தள்ளி விட்டான்னா, அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரில.
ம். ம். ம்.
ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தை சேர்ந்த பெண் ஒருத்தங்க திருப்பூரில் உள்ள பனியன் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த பனியன் கம்பெனியில் டெய்லராக இருக்காங்க. அவங்களோட கணவரும் அந்த கம்பெனியில் தான் டெய்லராக ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ ரெண்டு பேருமே நீண்ட நாளாக அங்கே ஒர்க் பண்ணிட்டு அங்கே வாழ்ந்து வராங்க. அந்த பெண் பார்த்தீங்கன்னா இப்போ 4 மாத கர்ப்பிணி. ஸோ 4 மாத கர்ப்பிணியாக இருக்கிறதுனால மெடிக்கல் செக்கப்காண்டி அந்த பொண்ணு வந்து சொந்த ஊருக்கு போகிறாங்க. அதனால கணவர் வந்து அந்த பொண்ணை வந்து, அதாவது கோயம்புத்தூர்லேருந்து திருப்பதிக்கு போகக்கூடிய இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் இதில் லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டில் ஏற்றி அனுப்பி வைக்கிறாரு. ஸோ ஏற்றி அனுப்பி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் லேடிஸ் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. அதனால சரி நம்ம ஒய்ஃப் வந்து சேஃபாக ஊருக்கு போயிடும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஏற்றி விட்டுட்டு அவர் கிளம்பிட்டாரு. ஸோ ட்ரெயின் வந்து மூவ் ஆகி போய்கிட்டே இருக்குது. ஸோ ஜோலார்பேட்டை வந்த டைமில் என்ன ஆகுது பாருங்க, அவங்க கூட பயணித்த எல்லா பேசஞ்சர்ஸ் எல்லாருமே இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பெண் மட்டும் தனியாக அமர்ந்திருக்காங்க. ஸோ ஜோலார்பேட்டையில் அந்த ட்ரெயின் வந்து பயணிகளை இறக்கி விட்டுட்டு கிளம்புது. அந்த கிளம்புற டைமில் ஒரு இளைஞர் ஒருவர் ஓடி வந்து அந்த கம்பார்ட்மெண்ட்டில், லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டில் ஏறாரு. அந்த டைமில் அந்த பெண் வந்து கேட்குறாங்க, தம்பி இது வந்து லேடிஸ் கம்பார்ட்மெண்ட், இங்கே வந்து நீங்கள் ஜென்ஸ் வந்து ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து இவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்படியாக்கா சாரி தெரியாமல் ஏறிட்டேன், அடுத்த ஸ்டாப்பில் வந்து நான் இறங்கிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க. அந்த இளைஞர் சைக்கோ மாதிரி அந்த கம்பார்ட்மெண்ட்டில் அங்கேயும் இங்கேயும் நடந்து போயிட்டு இருந்திருக்கான். இந்த பெண்ணுக்கு இதை பார்த்த உடனே மனசுல ஒரு பயம் உருவாகுது. அவன் கொஞ்ச நேரத்தில் அவனோட ட்ரெஸ் எல்லாத்தையும் கழட்டி போட்டுட்டு நிர்வாணமாக அந்த பெண்ணோட முன்னாடி நின்றுருக்கான். இந்த பெண்ணுக்கு என்ன செய்யணும்னு தெரியாமல் பதறி அலறி சத்தம் போட்டிருக்காங்க, கூச்சலிட்டு இருக்காங்க. ஆனால் ட்ரெயின் போயிட்டு இருந்த அந்த டைமில் ட்ரெயின் போகிறது பயங்கர சத்தமாக இருக்கும். அதனால பக்கத்தில் உள்ள கம்பார்ட்மெண்ட்டில் யாருக்குமே இந்த பெண் வந்து சத்தம் போடுறது கேட்கல. ஒரு கட்டத்தில் இவங்க அபாய சங்கிலியை பிடிச்சு இழுத்து ட்ரெயினை நிப்பாட்டுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுக்குள்ளே இவன் தலைமுடியை பிடிச்சு இழுத்து அந்த பெண்ணை வந்து அடிச்சிருக்கான். பாலியல் ரீதியாக அந்த பொண்ணை துன்புறுத்தியிருக்கான். சேம் டைம் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு அங்கேருந்து தப்பிச்சு வெளியே ஓட முயற்சிருக்காங்க. அதாவது பாத்ரூம் இருக்கும் ட்ரெயினில் பார்த்துருப்பீங்க, அந்த கழிவறைக்கு உள்ளே போய் கழிவறையோட கதவை வந்து மூடுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் இவன் அந்த பெண்ணை மறுபடியும் தர தரன்னு இழுத்துட்டு வந்து அவங்ககிட்ட பாலியல் துன்புறுத்தல் கொடுத்துருக்கான். அதே நேரத்தில் அந்த பெண்ணை அடித்து துன்புறுத்தி அந்த பெண்ணோட கை காலில் வந்து எலும்பு முறிவு உருவாயிருக்கு. ஒரு கட்டத்தில் படிக்கட்டில் நின்று அந்த பொண்ணு வந்து ரொம்ப நேரமாக இவங்ககிட்ட போராடி இருக்கு. அதாவது இந்த பெண்ணோட வலது கை வந்து உடஞ்சிட்டு இடது கையை வச்சு நீங்கள் பார்த்துருப்பீங்க, ட்ரெயினோட அந்த வாசல் பக்கத்தில் ஒரு ஸ்டீலில் ஒரு கைப்பிடி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை இடது கையை வச்சு பிடிச்சிட்டு ரொம்ப நேரமாக அவங்ககிட்ட போராடிட்டு இருந்திருக்கு. ஒரு கட்டத்தில் இவன் இந்த பெண்ணை வந்து நம்ம விட்டோம்னா இவன் வெளியே போய் போலீஸ் ஸ்டேஷனில் நம்மளை கம்ப்ளைண்ட் பண்ணிடுவா, அதனால் இவளை நம்ம கொலை பண்ணிடணும் அப்படின்னு கருதி காலால் எட்டி உதைச்சிருக்கான். அந்த பெண் வேகமாக தண்டவாளத்தில் கீழே விழுறாங்க. தண்டவாளத்தில் விழுற டைமில் அவங்க ரொம்ப அதிகமாக சத்தம் போட்டிருப்பாங்க போல். அந்த சத்தம் வந்து பக்கத்து கம்பார்ட்மெண்ட்டில் உள்ள பயணிகளோட காதுகளுக்கு கேட்டிருக்கு. அதனால் அடுத்த ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா காட்பாடி ரயில் நிலையம், அங்கே வந்து ட்ரெயின் நிற்குது. அந்த டைமில் அந்த சைக்கோ இளைஞர் வந்து அங்கேருந்து தப்பிச்சு ஓடி போயிருந்தான். உடனே அந்த பயணிகள் எல்லாமே ஓடி போய் அந்த பெண்ணை வந்து பார்க்குறாங்க. அவங்களோட தலையில் வந்து பயங்கரமாக அடிபட்டிருக்கு, ஆடைகள்லாம் கிழிக்கப்பட்டிருக்கு, கை காலில் எலும்பு முறிவு உருவாயிருக்கு. உடனே அங்கே இருக்கக்கூடிய ரயில்வே காவல்துறை அதிகாரிகளுக்கு வந்து அவங்க தகவல் கொடுக்குறாங்க. உடனே அந்த ரயில்வே காவல்துறை அதிகாரிகள் விரைந்து வந்து அந்த பெண்ணை மீட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கிறாங்க. அந்த பெண்ணோட வலது கை அப்புறம் வலது காலில் வந்து பார்த்திங்கன்னா எலும்பு முறிவு உருவாயிருக்கு. அதே மாதிரி தலையோட பின்பக்கத்தில் பயங்கரமாக அடிபட்டிருக்கு. அந்த பெண்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் விசாரணை பண்ணுறாங்க. அதாவது என்ன நினச்சி அப்படின்னு கேட்கும்போது தான் அந்த பொண்ணு தனக்கு நடந்த கொடூரத்தை வந்து விளக்கி காவல்துறை அதிகாரியிடம் கூறியிருக்காங்க. ரயில்வே காவல்துறை அதிகாரிகள் அந்த குற்றவாளி, சைக்கோ குற்றவாளியை பிடிக்கிறதுக்காண்டி அங்கே இருக்கக்கூடிய, அதாவது காட்பாடி ரயில் நிலையத்தில் உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி செக் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் எதுலேயுமே அவனோட முகம் வந்து சரியாக தெரியலை. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா வேலூரில் உள்ள சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் லிஸ்ட் இருக்குல்ல, அதை வந்து கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு நிறைய புகைப்படங்களை வந்து காமிக்கிறாங்க. இந்த நபராக இருக்குமா அந்த நபராக இருக்குமான்னு அந்த பெண்கிட்ட காமிச்சு கேட்குறாங்க. அப்போ அந்த பெண் வந்து ஒரு நபரை அடையாளம் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த நபர் பேர் ஹேமராஜ். இவரோட சொந்த ஊர் குடியாத்தம். உடனடியாக காவல்துறை அதிகாரிகள் விரைந்து போய் அவனை கைது பண்ணிட்டாங்க. கைது செய்யப்பட்ட ஹேமராஜ் மேலே ஏற்கனவே இரு குண்டாஸ் வழக்குகள் இருக்கு. இவர் இப்போ ஜாமீன்ல தான் வெளியே வந்திருக்காரு. 2022 இதே பகுதியில் ட்ரெயினில் டிராவல் பண்ண ஒரு பெண் பயணியிடம் மொபைல் ஃபோனை வந்து திருடிட்டு போயிருக்காரு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா 2024 சமூக வலைதளம் மூலமாக சென்னை புளியந்தோப்பில் உள்ள தீபா அப்படிங்கிற பெண்ணை இவர் லவ் பண்ணியிருக்காரு. லவ் பண்ணி ஏமாற்றி தனது சொந்த ஊரான குடியாத்தத்துக்கு வர வச்சிருக்காரு. அங்கே வர வச்சு குடியாத்தம் அந்த பகுதி பக்கத்தில் உள்ள ஒரு மலைக்குன்றுக்கு அழைச்சிட்டு போய் அங்கே அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி தலையில பெரிய கல்லை போட்டு கொலை பண்ணியிருக்காரு. இப்பேற்பட்டவன் தான் அந்த ஹேமராஜ். ஸோ ஜாமீனில் வெளியே வந்தவன் தான் மறுபடியும் இப்படி ஒரு தவறை செஞ்சிருக்கான்.
சற்று முன் கிடைத்த தகவல் படி பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட பெண் வந்து மருத்துவமனையில் அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்க. ஸோ 4 மாத கர்ப்பிணியான அந்த பெண்ணோட வயிற்றில் உள்ள அந்த 4 மாத சிசு வந்து அழிஞ்சிட்டு அந்த குழந்தை வந்து இறந்து போயிட்டு அப்படின்னு ஒரு நியூஸ் வந்து வெளியாக இருக்குது. இந்த செய்தி மட்டும் உண்மையாக இருக்க பட்சத்தில் அந்த பெண்ணோட பரிதாப நிலையை யோசிச்சு பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, மனசுக்கு ரொம்ப வேதனையாகவும் இருக்குது. ஸோ அந்த சைக்கோ இளைஞர் ஹேமராஜுக்கு வந்து உண்மையிலேயே ஒரு தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும். இல்லைன்னா பொதுமக்கள் கூடக்கூடிய இடத்துல வச்சு அவனெல்லாம் கல்லெறிஞ்சே கொல்லணும். அந்த மாதிரி பண்ணால் தான் நாளுக்கு நாள் இந்த மாதிரி பாலியல் குற்றங்கள் வந்து குறையும். மக்களே, இந்த கன்னடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ ரோந்து பணியில் ஈடுபடக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் சம்பவம் நடந்த அன்னைக்கு ரோந்து பணியில் இல்லை அப்படின்னு ஒரு தகவல் வந்து வெளியே வந்திருக்கு. அதாவது ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகள் அங்கே இங்கே நடந்து போயிட்டே இருப்பாங்க, ஏதாவது குற்ற சம்பவங்கள் நடக்குதா இல்லையான்னு செக் பண்ணுவாங்க. ஆனால் சம்பவம் நடந்த அன்னைக்கு அந்த மாதிரி எந்த ஒரு காவல்துறை அதிகாரிகளும் அங்கே இல்லை. சேம் டைம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இரு குண்டாசு வழக்கு உள்ள ஒரு நபர் வந்து ஜாமீனில் வெளியே வந்திருக்காருன்னா அவரை வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து கண்டிப்பாக வாட்ச் பண்ணணும். இவன் என்ன பண்ணுறான் எது பண்ணுறான்னு வாட்ச் பண்ணணும். ஆனால் அதை வந்து செய்கிறதுக்கு காவல்துறை அதிகாரிகள் வந்து தவறிட்டாங்கன்னே சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா கர்ப்பிணியான அந்த பெண்ணை வந்து கணவர் வந்து தனியாக அனுப்பியிருக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஒரு வகையில் அது நியாயமான கருத்து தான். இருந்தாலும் இது ஒரு சுதந்திர இந்தியா தானே, அங்கே ஏன் ஒரு பெண் வந்து லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டில் தன்னோட சொந்த ஊருக்கு பயணிக்கக்கூடாது அப்படின்னு நிறைய மக்கள் வந்து கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம நாட்டுக்கு என்ன ஆச்சுன்னு தெரில. நாளுக்கு நாள் இதே மாதிரி குற்ற செயல்கள் வந்து அதிகமாயிட்டே தான் போகுது. இதுக்கு ஒரே சொல்யூஷன் என்னென்னா தண்டனை வந்து கடுமையாக்கப்படணும். இந்த மாதிரி பாலியல் குற்றங்களில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு, அதை முக்கியமாக பார்த்தீங்கன்னா சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லைகள் கொடுக்கக்கூடிய குற்றவாளிகளுக்கு உடனடியாக வந்து ஒரு வாரத்தில் அந்த தூக்கு தண்டனை வந்து நிறைவேற்றணும். அப்போ தான் அந்த மாதிரி தவறுகள் வந்து குறையும். மக்களே, இந்த கன்னடை பொறுத்த வரைக்கும் உங்களோட கருத்து என்ன கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே வியூவர்ஸ், நாம இன்னைக்கு நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் இதே மாதிரி வேற ஒரு டாப்பிக்கில் நான் உங்களை மீட் பண்ணேன். Take care, bye.